தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
நன்றியுரையாற்ற ஈரோடு மாவட்ட முஸ்லிம் அசோசியேஷனுடைய தலைவரும் இவ்விழாவினுடைய சிறப்பு அமைப்பாளருமான கண்ணியத்திற்குரிய ஏ அக்பர் அலி அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஈரோடு மாவட்ட முஸ்லீம் அசோசியேஷன் சார்பாக இங்கு நடக்கின்ற மீலாது நபி விழா மற்றும் சமய நல்லிணக்க பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டு இருந்த பேராசிரியர் லாவதி அரபிக் கல்லூரியை சார்ந்த மௌலானா ஹுசைன் அகமது அவர்களுக்கும், இந்த கூட்டத்தை துவக்கி வைத்த நமது அருமை பிள்ளை முகமது உமர் கத்தாப் அவர்களுக்கும், இந்த கூட்டத்தின் கதாநாயகனாக நம்ம எடுத்து வந்து சிறிது நேரம் அண்ணன் கம்மியாக தான் பேசியிருக்கார், அதிக நேரம் பேசலாம். ஆரம்பத்தை சுட்ட கோயம்புத்தூர் வேறு போகணும். திரைப்பட இயக்குனர் அருமை அண்ணன் கரு பழனியப்பன் அவர்களுக்கும், வாழ்த்துரை வழங்கிய நமது அருமை சொந்தம் மதுரையை சார்ந்த நம்ம சகோதரன் முஜாஹிதீன் அவர்களுக்கு என்னுடைய உள்ளார்ந்த சலாத்தை கூறிக்கொள்கிறேன். அவருடைய மனக்கவலையெல்லாம் நம்ம யூடியூப்பில் பார்த்துருக்குறோம். எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பார் இஸ்லாத்துக்கு வந்துங்கிறத அவர் சொல்லியிருக்கார். அந்த அடிப்படையில் அதை நினைக்கிறப்ப நமக்கே ஒரு மண் கலங்குது. அவருக்கு முஸ்லீம் அசோசியேஷன் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோல் இந்து மக்கள் கட்சியின் மாநில தலைவர் அருமை தோழர் இடையில ஒரு டைம் எனக்கு வந்து ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணார். என்னென்னு பண்ணணும்னா, மாமா எனக்கு பேத்தி மாசாக்கு போயிருக்கா அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணார். பேத்தி மாசாக்கு போனால் ஃபோட்டோ எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் அனுப்பிச்சார். அந்த அவருக்கும் என்னுடைய மனமார நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். அதுக்கு முன்பாக வாழ்த்துரை வழங்கிய நமது சரிய சட்டத்தின் அரசியல் ஆசான் அரசு காஜி அவர்கள், மௌலானா முஃப்தி டாக்டர் முகமது கிஃபாயத்துல்லா அவர்களுக்கு நன்றி கூறிக்கொள்வதுடன், இந்த கூட்டத்திற்கு முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கும் 4வது மண்டல தலைவர் மாவட்ட காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ஜாஃபர் சாதிக் அவர்களுக்கும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் SM Sadiq அவர்களுக்கும், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் சித்திக் அவர்களுக்கும், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாவட்ட செயலாளர் முகமது ஆரிஃப் அவர்களுக்கும், தமிழக வெற்றி கழகத்தின் மாநகர மாவட்ட இணைச் செயலாளர் சகோதரர் அக்கீம் அவர்களுக்கும், எஸ்டிபி கட்சியை சார்ந்த கோவை மண்டல செயலாளர் சகோதரர் முகமது லுக்மான் அக்கீம் அவர்களுக்கும், மனிதநேய ஜனநாயக கட்சியை சார்ந்த இப்போ சமீபத்தில் பொறுப்பேற்று இருக்கின்ற மாவட்ட செயலாளர் மீரான் அவர்களுக்கும், இறுதியாக கூட்டத்தின் இறுதியாக துவா ஓத இருக்கும் மதுரையை சார்ந்த இமாம் மௌலானா காதர் ஹுசைன் ஃபாஜில் அஜரத் அவர்களுக்கும் நன்றி கூறிக்கொள்வதுடன், இங்கு நமக்காக நம்முடைய ஜமாத்தர்கள் அனைவர்களும் பள்ளியுடைய நிர்வாகிகளும் இந்த கூட்டத்தை நல்ல அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு உங்கள் துவா பறக்கத்து கொண்டு சிறப்பாக்கி கொடுத்தீங்க. உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறிக்கொள்வதுடன் உமராக்கள் உலமாக்கள் அனைவருக்கும் மற்றும் நம்முடைய காவல்துறை நண்பர்களுக்கும், அண்ணன் ஏற்கனவே காவல்துறையை நிறைய சிரிக்க வச்சுட்டு இருந்தார். நானே பார்த்தேன், காவல்துறை நிர்வாகம் சிரிச்சாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. போன வருஷம் வந்து சீக்கிரம் முடிக்க முடிக்குன்னு சொன்னாங்க. அந்த காவல்துறை நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் ஈரோடு மாவட்ட முஸ்லீம் அசோசியேஷன் சார்பாக அன்பார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து.
அல்ஹம்துலில்லாஹ். காதர் ஹுசைன் அவர்களை துஆ ஓதி விழாவினை முடித்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு சிறிய ஒரு விட்டுட்டேன். நம்ம அருமை சகோதரர், அதாவது 7வது வார்டு கவுன்சிலர், நம்ம சமுதாயத்தை சார்ந்தவன், சுயேட்சையாக நின்று வெற்றி பெற்றவர். அவர் இந்த கூட்டத்துக்கு வருகை தந்திருக்கார். அவருடைய சகோதரர் வந்திருக்கார். அவர்களுக்கும் நன்றி கூறிக்கொள்கிறேன். முத்துபாபா, முத்துபாபா அது சொல்றதுக்கு முன்னாடி எனக்கு கலந்துட்டேன். முத்துபாபா.
الحمد لله رب العالمين عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. اللهم لا أحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم تسليما. اللهم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين.
اللهم إنا نسألك فعل الخيرات وترك المنكرات وحب المساكين. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்களின் பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய உற்றார் உறவினர்களின் பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய நண்பர்களின் பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய ஆசிரிய பெருமக்களின் பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், இந்த கூட்டத்தில் எத்தனை நபர்கள் கலந்திருக்கிறார்களோ அனைவர்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், பாவ மன்னிப்பு பெற்றவர்களாக இந்த கூட்டத்தை விட்டு நிறைவு செய்து செல்லக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், வாழும் காலமெல்லாம் ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், வாழும் காலமெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முஹப்பத்தோடு வாழ்ந்து யா அல்லாஹ் மரணித்ததற்கு பிறகு கியாமத்துடைய தினத்தில் அவர்களுடைய ஷஃபாஅத்தை பெறக்கூடிய அந்த நற்பாக்கியத்தை எங்கள் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தருவாயாக. யா அல்லாஹ், இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்தவர்களுக்கு சிறந்த நற்பகரத்தை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், இந்த கூட்டத்தில் யார் யாரெல்லாம் கலந்தார்களோ அவர்களுக்கு நல்ல பேறுகளை கொடுத்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய துவாவை உன்னுடைய தனிப்பெரும் கிருபையாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவா பரக்கத்தாலும் ஏற்றுக்கொள்வாயாக. ரப்பனா ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அதாபன்னார். وصل على النبي محمد وعلى آله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى.